எல்லாருக்கும் வணக்கம். பிரைமரி அமீபிக் என்கெஃபலைட்டிஸ் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன இது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்திலேயே ரொம்ப கம்மியான கேசஸ் இது வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் இது இந்த பர்டிகுலர் ஒரு இன்ஃபெக்ஷனில் மரணம்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய ரிப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஸ்டேட்டில் ஆகஸ்ட் மாதத்தில் இந்த மாதிரி இந்த இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. அப்போலேருந்து இன்றைக்கி இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது செப்டம்பர் மாதம் வரைக்கும் ஒரு 66 கேஸ் டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஆல்ரெடி 18 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு ஃப்ரீ லிவிங் அமீபான்ற கேட்டகரியில் வரும். இதில் வந்து நம்ம ஹியூமன் பீயிங்ஸில் இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணக்கூடியது 3 டைப் இருக்குது. ஒன்று நெக்லேரியா, ஒன்று அகாந்தமீபா, ஒன்று பாலமுத்தியா அப்படின்ற இந்த 3 ஸ்பீசிஸ் இருக்குது. இதில் இன்றைக்கி நம்ம இந்த நெக்லேரியா ஃபவுலரியை பற்றி பார்க்கலாம். இதில் 3 ஃபார்ம்ஸ் இருக்குது. நான் Parasitology யில் எப்போவுமே இந்த ஃபார்ம்ஸ் பற்றி பேசுவோம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரோஃபோசாய்ட் ஃபார்ம் ஆர் அமீபா ஷேப்பில் இருக்கக்கூடியது. ஒன்று ஒரு ஃப்ளெஜில்லா கூட இருக்கக்கூடிய ஃப்ரீ ஸ்விம்மிங் ஃபார்ம் இருக்குது. மற்றது நம்ம ஒரு சிஸ்ட் ஃபார்ம் இருக்குது. ஸோ இது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இது ஒரு பேசிக்காக ஒரு என்வாயன்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேரசைட். இது வந்து ஒரு 21 டிகிரி செல்சியஸில் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டுருக்கும். இதுக்கு ஒரு பெரிய நியூக்ளியஸ் இருக்குது. அது கூடயே வந்து நம்ம நல்லா கூர்ந்து பார்த்தோன்னா சம்டைம்ஸ் ஒரு 4-5 வேக்யூல் தெரியலாம். ஸோ இந்த ஃபார்ம்ஸ் தான் வந்து நம்ம ஹியூமன் இன்ஃபெக்ஷனில் பிரெயின்லேயும் சிஎஸ்எஃப்லேயும் நம்மளால் பார்க்க முடிகிறது. ரெண்டாவது வகையானது இந்த ஃப்ளாஜில்லைட் ஃபார்ம்னு சொல்கிறது. இது ஒரு பியர் ஷேப்பில் இருக்கும். இது எப்போ வேணாலும் அமீபாய்ட் ஃபார்மாக கன்வெர்ட் ஆகி மல்டிப்ளை ஆகலாம். மூணாவது சிஸ்ட் ஃபார்ம். நம்ம எல்லா பேரசைட்டும் இருக்கிற மாதிரி எப்போடைய தட்பவெப்பம் சூழ்நிலைகள் நல்லா இல்லையோ அப்போ இது சிஸ்டாக மாறிடும். 2 சிஸ்ட் ஃபார்ம் இருக்குது. ஸோ இந்த 2 ஃபார்ம்ஸுமே வந்து நம்ம பிரெயின்லேயோ பேஷண்ட்லேயோ நம்ம பார்க்குறது கிடையாது. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த அமீபாய்ட் ஃபார்ம் நல்லபடியாக வளர்ந்து இது தண்ணியில் போகிற சமயத்தில் இது ஒரு ஃப்ளஜிலேட் ஃபார்மாக கன்வெர்ட் ஆகும். இந்த ஃப்ளஜிலேட் ஃபார்ம் மல்டிப்ளை ஆகாது, மறுபடியும் அது அமீபாய்ட் ஃபார்மாக கன்வெர்ட் ஆகி தான் டிவிஷன் வரும்.
ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்கெஃபலைட்டிஸ். இது 1965இல் இந்த ஃபவுலர் அண்டு கார்ட்டர்ன்றவங்க தான் அதை ஃபஸ்ட்டாக கண்டுபிடிச்சி நேம் பண்ணாங்க. அதனால தான் இந்த ஃபவுலரின்ற பேர் வந்துச்சு. 1966இல் பட்ன்ற சயின்டிஸ்ட்டு இதுக்கு பிரைமரி அமீபிக் மெனிங்கோஎன்செஃபலைட்டிஸ்னு பேர் கொடுத்தார். ஏன் ப்ரைமரின்னு சொன்னார்னா, ஆல்ரெடி என்டமீபா ஹிஸ்டோலைட்டிக்கான்னு சொல்லக்கூடிய இன்னொரு அமீபா செகண்டரி இன்ஃபெக்ஷன்னா பிரெயின் இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும். அதனால தான் இதுக்கு ப்ரைமரின்னு பேர் கொடுத்தாங்க. ஸோ இது எங்கெங்கெல்லாம் இந்த இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய சான்ஸ் இருக்குது அப்படி பார்த்தா, எங்கெல்லாம் வந்து தண்ணி தேங்கி நிற்கிதோ, இல்லை ஒரு நல்ல ஒரு ஈரத்தன்மை உள்ள மண் இருக்கோ, அண்டு எப்போ இந்த தண்ணியுடைய லெவல் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வர இந்த சமயத்தில் பாண்ட்ஸில், ஸ்ட்ரீம்ஸில், அண்ட் வந்து சம்டைம்ஸ் சரியாக க்ளீன் பண்ணாத, சரியாக குளோரினேட் பண்ணாத ஸ்விம்மிங் பூல்ஸில் கூட இந்த பேரசைட் வளரும். ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து இந்த கண்டாமினேஷன் ஆன பூல்ஸில் இல்லை தண்ணியில் இருக்க நம்ம வந்து நீந்துகிற சமயத்தில் இது வந்து ஸ்லோவாக இந்த பேரசைட் நம்ம மூக்கு வழியாக உள்ளே போகும். ஸோ மேஜராக தண்ணினால் ஸோ வெரி ஃபியூ டைம்ஸ் வந்து நமக்கு இந்த அனிமல்ஸுடைய கழிவுகள் இதில் கூட வளரக்கூடிய சான்ஸ் இருக்குது. அண்ட் இது ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக் இன்ஃபெக்ஷன் கிடையாது. ப்ராப்பராக இது இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும். இன்குபேஷன் பீரியட், அதாவது ஃபஸ்ட் எக்ஸ்போஷர்லேருந்து கிளினிக்கல் சிம்டம்ஸ் வரதுக்கு எடுத்துக்கிற டைம் கிட்டத்தட்ட ஒரு வாரம். அண்ட் இந்த பேரசைட்டுக்கு நர்வ்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன பண்ணும், நோஸ்லேருந்து நேசல் மியூக்கோசாவுக்கு போகும். அங்கேருந்து ஆல்ஃபேக்டரி நர்வ்ஸ் சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஷீத்து ஃபைபரை வச்சு மெதுவாக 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 பிரெயினுக்கு போய் சேரும். அங்கே போய் சேர்ந்து ஒரு இன்ஃப்ளமேட்டரி ரியாக்ஷன், அதாவது பஸ் உண்டாக்கும். மேக்ரோஃபேஜஸ் இருக்கும், நியூட்ரோஃபில்ஸ் இருக்கும். அதுலேயே நம்ம ஃபஸ்ட் டைமை பார்த்த அந்த ட்ரோஃபோசாய்ட்ஸ்ன்றது அமீபாய்ட் ட்ரோஃபோசாய்ட்ஸ் அதிகமாக இருக்கும். நம்ம சிஎஸ்எஃப் எடுத்து எஸ்டிமேட் பண்ணி பார்த்தோம்னா சுகர் அண்ட் ப்ரோட்டீன் லெவல்ஸ் அதிகமாக இருக்கும். அண்ட் ஜென்ரலாக எப்படி ஒன்றா பேஷண்ட்டுக்கு ஃபஸ்ட் ஒரு ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஸ்லோலி இந்த மெனிஞ்சைட்டிஸ், அதாவது ஹெட் ஏக்கு, வாமிட்டிங்கு, ஃபிட்ஸ் இதெல்லாம் வந்துச்சுன்ற மாதிரி தான் ஒரு ஹிஸ்ட்ரி நமக்கு கிடைக்கும். ஸோ எப்படி டயக்னோஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது நம்ம வந்து ஒரு வெட் மவுண்ட் எடுத்து பார்த்தோம்னா சம்டைம்ஸ் அந்த மொட்டைல் ட்ரோஃபோசைட்ஸ் பார்க்கலாம். ஒன்லி திங் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, சிஎஸ்எஃப்பை டேரெக்டாக எடுத்து பார்த்தா தான் நமக்கு கிளியர் கட்டாக பார்க்க முடியும். ரெண்டாவது ரைட் ஸ்ட்ரைமோ இல்லை ஜீம்சா ஸ்டெயினோ பண்ணலாம், ஆர் ஃப்ளோரசன்ட் ஆன்டிபாடி ஸ்டெயினிங் பண்ணலாம். இல்லை கல்ச்சர் பண்ணணுன்னா ஆல்ரெடி ஈக்குவலை பிளேட் பண்ணியிருக்கிற பிளேட்டில் வச்சு நம்ம இதை க்ரோ பண்ணலாம்.
ஸோ ட்ரீட்மெண்ட்னு பார்த்தோன்னா இப்போது சிடிசி சொல்கிறது மெயினான ட்ரீட்மெண்ட் வந்து ஆம்போடெரிசின் பி. அதே போல் அது கூடயே வந்து போசக்கோனசோல், நைட்ரோலாக்சின் போல் மருந்துகள்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து எந்த அளவுக்கு இது வந்து நமக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் வருதுன்றது நமக்கு ஒரு பேஷண்ட்டுக்கும் மாறுபடுது. ஸோ எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினாக வந்து இந்த வெப்பம் குறைஞ்சி வர சமயத்தில், தண்ணியோட அளவு குறைஞ்சி வர சமயத்தில் இந்த மாதிரி தேங்கி நிற்கிற தண்ணியில் போய் ஸ்விம் பண்ணாதீங்க. இன்கேஸ் அப்படி ஸ்விம் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு நோஸ் கிளிப் போட்டுட்டோ இல்லை தண்ணி லெவலுக்கு மேலே மூக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப கீழே அடியில் போய் நம்ம தண்ணியுடைய அடிபாகத்தில் இருக்கக்கூடிய இடத்துல போய் ஸ்விம் பண்ணக்கூடாது. ஏன்னா அங்கே தான் அமீபா அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பேசிக்காக ஒரு Naegleria fowleri பற்றியான ஒரு சின்ன ஒரு விளக்கம். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.